ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 33வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவர்கள் தங்களுடைய வீடுகளில் ஆனாலும் சரி, வேறு எங்கு இருந்தாலும் சரி, மிகவும் பாதுகாப்போடு கூட காணப்பட்டு எல்லா விதமான ஆபத்துக்களுக்கும் பயப்படாமல் அமைதியாக காணப்படுவார்கள். கர்த்தருடைய சத்தமானது ஞானத்தின் சத்தம். அவருடைய சத்தம் நம்மை கூப்பிடுகிறது. வசனம் சொல்லுகிறது, வீதிகளிலும் சந்தடியுள்ள தெருக்களின் சந்தையிலும் பட்டணத்திலும் ஒளிமுகம் வாசலிலும் என்று கூப்பிடுகிறது என்று. நாட்களில் கர்த்தருடைய சத்தத்தை பல விதங்களில் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆராதனைக்கு சபைகளில் கடந்து செல்லும் பொழுதும் கர்த்தருடைய வார்த்தை அங்கு தொனித்துக் கொண்டிருக்கிறது. பல விதங்களிலும் இந்நாட்களில் மீடியாக்கள் மூலமாகவும் தனிப்பட்ட தியானங்கள் மூலம், பாடல்கள் மூலமாக, ஏன் ஆராதனைகள் மூலமாகவும் கர்த்தருடைய சத்தமானது எப்பொழுதும் தொனித்துக் கொண்டே காணப்படுகிறது. எனக்கு செவி கொடுங்கள், என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள் என்று சொல்லி நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலே கர்த்தர் ஒவ்வொருவரையும் அன்போடு கூட அவர் அழைக்கிறவராய் காணப்படுகிறார். என் ஆடுகள் என்னுடைய சத்தத்தை அறிந்து எனக்கு செவி கொடுத்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லி கர்த்தர் எதிர்பார்க்கிறார். கர்த்தருடைய சத்தம் தொனித்துக் கொண்டிருந்தும் நம்மளுடைய சத்தத்திற்கு செவி சாய்க்காதவர்களாக, அதை கவனிக்காதவர்களாக, அதை தவறை போகிறபடினாலே ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ளாததினால் நம்முடைய ஆபத்து காலத்தில் கர்த்தர் நகைப்பார். நீங்கள் பயப்படும் காரியம் வரும்போது ஆகடியம் பண்ணுவேன். ஆபத்து சூறாவளி போல் உங்களுக்கு நேரிடும் போதும், நெருக்கமும் இடுக்கணும் உங்கள் மேல் வரும்போதும் ஆகடியன் பண்ணுவேன் என்று சொல்லி நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 25, 26 வசனங்களை கர்த்தர் சொல்லுகிறார். ஆகடியன் பண்ணுவேன் என்பது கர்த்தர் நம்முடைய ஆபத்து நேரத்தில் நாம் பயப்படுகிறதான காரியம் வருகிறதன பொழுது நம்மை குறித்து நகைப்பார். அவர் நமக்கு செவி சாய்ப்பதில்லை. நம்முடைய ஆபத்து நேரத்தில் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டாலும் அவர் மறு உத்தரவு கொடுப்பதில்லை. அதிகாலையில் அவரை தேடினாலும் ஒரு நாளும் நாம் காண்பதில்லை. சில வேளைகளில் நாம் நினைப்பதுண்டு, ஏன் கர்த்தர் என்னுடைய ஆபத்தில் உதவி செய்யாமல் இருக்கிறார், ஏன் என்னுடைய பிரச்சனையின் மத்தியிலே கர்த்தர் எனக்கு துணை செய்யாமல் இருக்கிறார். ஆனால் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறோமா என்று நாட்களை சிந்திக்க வேண்டும். நாம் அவருடைய சத்தத்திற்கு செவி சாய்த்து நாம் கீழ்ப்படிந்திருக்கிறோமா என்று சொல்லி நம்மை தாமே சோதித்து பார்த்தால் இல்லை என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கையில் சகலமும் நன்மையாய் நடந்து கொண்டிருந்த நாட்களிலே அவருடைய சத்தத்திற்கு செவி சாய்த்து மனம் திரும்பி பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நாம் பெற்றிருக்கிறோமா என்று ஆராய்ந்து பார்த்தாலும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறதான பொழுது கர்த்தரை நாம் அதிகமாக அண்டிக் கொண்டு அவருடைய சத்தத்திற்கு முழுவதுமாய் செவி சாய்த்து கீழ்ப்படிந்து நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அப்பொழுது நாம் நம்முடைய ஆபத்து நேரத்தில் நாம் கலங்க வேண்டிய தேவையில்லை. கர்த்தர் தீவிரித்து வந்து நமக்கு உதவி செய்கிறவராய் காணப்படுகிறார். நாம் அவரை நோக்கி கூப்பிடுவதற்கு முன்பதாகவே நமக்கு பதில் தருகிற தேவனாய் காணப்படுகிறார். எந்த வியாதியானாலும் சரி, எப்பேற்பட்ட ஆபத்துக்கள் வந்தாலும் சரி, நாம் கலங்காமல் அமைதியாக காணப்பட முடியும், பாதுகாப்பாக காணப்பட முடியும். அப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். அவரையும் அவரிடத்தில் மாத்திரம் நம்முடைய காரியங்களை நாம் தெரியப்படுத்த வேண்டும். மாத்திரமல்ல, அவருடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கிறவர்களாய் காணப்படுகிறது பொழுது அவருடைய வார்த்தைக்கு உண்மையாய் செவி சாய்ந்து கீழ்ப்படிந்து அதன்படி நம்முடைய வாழ்க்கையை நாம் செய்கிறதான பொழுது நமக்கு வருகிற எல்லா ஆபத்துக்கள் நின்றும், எல்லா விதமான பிரச்சனைகள் நின்றும், எல்லா விதமான போராட்டத்தில் நின்றும், எல்லா விதமான கண்ணீரின் பாதையில் நின்றும் கர்த்தர் நம்மை விடுவித்து சரியான பாதையில, சந்தோஷத்தின் பாதையில, மகிழ்ச்சியின் பாதையிலே, நீதியின் பாதையிலே வழி நடத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். சற்று சிந்தித்து பாருங்கள். தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, இன்னும் முதல் உம்முடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கிறவனாக, அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படி அதன்படி செய்கிறவனாக நீர் என்னை மாற்றும் என்று சொல்லி தெய்வ சமூகத்தில் நம்ம அம்மை தம்மை அர்ப்பணிப்போம். அப்படி அர்ப்பணித்துக் கொண்டு வாழுகிறதான பொழுது தேவனுடைய சமாதானம், அவருடைய இரக்கம் உங்களோடு கூட காணப்படும். செபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதங்களை கொண்டு நிறைந்த அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. ஆபத்தை கண்டு நாங்கள் பயப்படாமல் அமைதியாக இருக்க வேண்டும் என்றால் உம்முடைய சத்தத்திற்கு நாங்கள் செவி சாய்க்க வேண்டும், ஒரு வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி உம்முடைய வார்த்தையை கொண்டு நீர் எங்களோடு கூட பேசினீர். உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாட்களும் உம்முடைய சத்தத்துக்கு செவி சாய்க்கிறவர்களாய் அதன்படி ஆண்டவரை கீழ்ப்படிந்து அதன்படி வாழ்வதற்கேற்ற கிருபைகளை, ஞானத்தை, புத்தியை என் தேவன் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. அப்பொழுது தேவனுடைய சமாதானம், இரக்கம் எங்களோடு கூட இருக்கிறபடி நமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களோடு கொண்டு வழிநடத்துவீராக. ஒவ்வொருவரையும் கர்த்தர் பாதுகாப்பீராக. அப்பா, நீரை போஷித்து வழிநடத்தும். ரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.